உங்கள் மனதில் நிலைத்து நிற்பவர்கள் யார் தெரியுமா? நான் சொல்கிறேன். உங்களை பெற்றெடுத்தவர்கள் பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள், உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, தாத்தா பாட்டி, உறவினர்கள், இவர்களெல்லாம் எப்பொழுதுமே நம்முடன் இருப்பார்கள். நல்லது கெட்டது தேவை எதுவென்றாலும் நாம் அவர்கள் நம்மை தேடி வருவார்கள், நாம் அவர்கள் வீட்டுக்கு போவோம். இப்படித்தான் நம் மனதிலே அவர்கள் நினைவாக இருப்பார்கள். அவர்கள் இருந்தாலும் மறைந்தாலும் நம் மனதிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அடுத்தபடியாக நண்பர்கள், இளம் பிராயத்தில் யாரெல்லாம் நாம் பள்ளிக்கூடத்தில் கிராமத்திலோ நாம் எல்லாம் பழகினோமோ, ஓடி விளையாண்டோமோ அவர்கள்தான். அடுத்தபடியாக பள்ளிக்கூடம் விடுத்து கல்லூரி நண்பர்கள், எப்பொழுதும் நல்லது கெட்டதும் அவர்களுடைய வீட்டிற்கு, அவர்களுடைய திருமணத்திற்கு, இப்படித்தான் அவர்கள் வீட்டிற்கு நாம் சென்று வருவோம். அடுத்தபடியாக நாம் வேலை பார்த்த இடங்களில் இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், அவருடன் பல இடங்களில் நாம் பயணம் செய்திருப்போம். அவர்களெல்லாம் நீங்காமல் நம்மிடம் இருப்பார்கள் மனதிலே. அவருடன் படம் எடுத்து கொண்டிருப்போம், வீடியோ எடுத்து கொண்டிருப்போம். இன்னும் பலவிதமான நிகழ்ச்சிகளில் கலந்திருப்போம். ஒன்றாக சினிமா பார்த்திருப்போம், கடற்கரை பீச் என்று போயிருப்போம், ஒன்றாக திருமண வீட்டிற்கு போயிருப்போம். இவர்களெல்லாம் நம்மோடு வாழ்ந்த நாள் முதல் இன்று வரை இவர்கள்தான் நம்மோடு பயணித்திருப்பவர்கள், நம் மனதிலே இடம் பெற்றவர்களாக இருப்பார்கள்.
ஏனென்றால் இவர்களெல்லாம் நம்மோடு பழகியவர்கள், நம்மை பற்றி அவர்களுக்கு நன்கு தெரிந்தவர்கள். அதனால்தான். ஆனால் இந்த கடவுள் என்று சொல்கிறோமே, இறைவன் என்று சொல்கிறோமே, பித்தா பிறைசூடி என்று சொல்கிறோமே, இவர்களெல்லாம் நம் வாழ்க்கையிலே வந்திருக்கவே மாட்டார்கள். யாரோ எப்போ சொன்னவர்கள், அவர்களைத்தான் நாம் நினைத்து கொண்டிருப்போம். மற்றவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருப்பார்கள், இது சிவன், இது முருகன், இது பார்வதி, இது விஷ்ணு, இது பெருமாள், இது காளி என்று அவர்கள் சொல்லித் தந்ததுதான் நம் மனதில் இருக்கும். ஆனால் இவர்களெல்லாம் நம்மோடு பழகியிருக்க மாட்டார்கள், நமக்காக எதுவும் செய்திருக்க மாட்டார்கள், அவர்களுடன் நாம் போயிருக்க மாட்டோம். அதனால்தான் இவர்கள் கடவுளாக கருதுகிறார்கள். எந்த விதத்திலும் நம்முடன் வாழ்க்கையில் வந்திருக்கவே மாட்டார்கள். ஆனால் நம் மனதிலே நிற்பவர்கள், நிலைத்து நிற்பவர்கள் நான் முன்னே சொன்னவர்கள்தான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பலருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அது நம்பிக்கையாகவே இருப்பார்கள். ஆனால் நமக்கு நன்மையும் தீமையும் செய்பவர்கள், அதற்கு உதவி வரக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இது எனது கருத்தாகும். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் எனது கருத்தாகும்.